ஹரஹர சங்கர ஐயா நாராயணா, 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 ஹரஹர சங்கர ஐயா நாராயணா. அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிடுதேன். நான் பேசி வர்றது சிலவங்களுக்கு புரியாது, சிலவங்களுக்கு புரிஞ்ச போல நடிப்பாங்க, அது மகா நடிப்பு. இப்போ நான் சொல்லி வர்ற கதைக்கு இந்த பாரத பூமியில் எனக்கு கரெக்டான பதில் சொல்லணும். அதாவது பார்வதி தேவி பார்வதி தேவி ஒரு குழந்தைய பிரதிஷ்டை செய்து வச்சுட்டு பார்வதி தேவி நீராட சென்றாங்க. அந்த குழந்தையானது என் இந்த குழந்தையோட முகம் என்ன முகம்? அப்போ சிவன் வரும்போது அந்த குழந்தை வந்து தடை பண்ணிடும், போகாத போகாத அப்படின்னு தடை பண்ணும்போது சிவன் வந்து என்னையே தடை பண்ணிறியா, என்னையே தடை பண்ணிறியா, நீ யார் அப்படின்னு கேட்கும்போது அந்த குழந்தையும் கேட்கும், நீ யார் அப்படின்னு. நான் இந்த அண்ட சராசரத்துக்கு பரம்பொருள் அப்படின்னு சிவபெருமான் சொல்லுவாப்புல. அப்ப அண்ட சராசரத்துக்கு பரம்பொருளை தடை பண்ண அந்த குழந்தை யார்? அப்போ அந்த சிவபெருமான் அந்த குழந்தையோட தலை வெட்டிட்டாப்புல. மறுபடி பார்வதி தேவி வரும்போது ஐயோ என் குழந்தையோட தலை வெட்டிட்டீங்களா அப்படிங்கும்போது, என்னது உன் குழந்தையா, உன் குழந்தையா? ஆமா நான் தான் பிரதிஷ்டை பண்ணேன் அப்படிங்கும்போது மறுபடி சிவபெருமான் ஒரு விநாயகரோட முகம் பிரதிஷ்டை பண்ணுவாப்புல. அப்போ விநாயகர், பார்வதி, சிவன். அப்போ அந்த ஆதியில் உள்ள முகம் அந்த குழந்தை யார்? அந்த குழந்தை யார்? அரி ஓம் அம்மை, அரி ஓம் அப்பன். அப்ப இந்த ஓம் அரி ஓம் இப்படின்னு சொல்லும் போது இதை சில சில ஆட்கள் ஒரு கேலி கிண்டல் போல சொல்றாங்க. ஓம் பிரணவ பொருள், அரி ஓம். அப்ப பிரணவ பொருளை அறியாதவன் இந்த லோகத்து இருக்கிறான். ஆனா பிரணவ பொருளை அறிஞ்சவங்கிட்ட போய் நீங்க மோதி ஜெயிக்கவே முடியாது, நீங்க மோதி ஜெயிக்கவே முடியாது. ஏன்னு கேட்டா இந்த பாரத பூமியில சமீபத்துல ஒரு அகோரி ஒரு அகோரியை குறித்து எல்லாரும் பேசி வந்தாங்க. அப்ப இந்த அகோரின்னா காளி, காலபைரவர் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர, அப்ப இந்த அகோரி என்றால் அரி, ஒரு மனிதனோட உடல் என்பது ஆலயம், கோவில் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அது எனக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நான் இப்ப சொல்லி வர்றது அந்த பார்வதி தேவி பிடிச்ச குழந்தை யார்? சிவனோட நெற்றிக்கல்ல இருந்து தோன்றிய ஆறு முகம் யார்? அப்ப ஆறு முகம்னா முருகனை தான் எல்லாருக்கும் தெரியும். ஆறு முகம் என்பது கார்த்திகை தாய்.
நான் உணர்ந்தது. உடனே சொல்லுவாங்க கற்பனை கதைன்னு. அப்ப இதே போல கற்பனை கதை நீ சிந்திக்க வேண்டியதானே, சிந்திக்க வேண்டியதானே? சிந்திக்க முடியாது. அரி, அரி என்றால் யாரு? அரி பேரு யாருக்கு பொருந்தும்? ஓம் அரி ஓம், அம்மை அப்பன் துணை. அப்ப இந்த துணை என்பதுதான் அரி. அந்த அரி தான் துணை. அம்மை அப்பனுக்கு துணையா இருக்கிறது தான் ஒரு குழந்தை. அப்ப அந்த குழந்தை யாரு? அப்ப பார்வதி தேவி முதலில் பிரதிஷ்டை பண்ண குழந்தை யாரு? சிவன் வந்து தலையை வெட்டி ரெண்டாவது விநாயகர் தலையை பிரதிஷ்டை பண்ணாரு. இந்த கதை எல்லாருக்கும் தெரியும், விநாயகர் தெரியும். ஆனா அந்த ஆதியில தலை வெட்டப்பட்ட குழந்தையோட முகம் அறியணும். அதை அறிஞ்சுக்கிட்டு தான் நான் பேசுறேன். ஓம் அம்மை அரி விநாயகனே அரி, விநாயகனே அரி, ஓம் அப்பன், அரகரா முருகன், சங்கரா அப்பன், ஐயா கணபதி நாராயணன், ஹரஹர சங்கரா, ஹரஹர சங்கரா ஐயா நாராயணா. இத பொருள் அறிஞ்சுக்கிட்டா சகலதை அறிஞ்ச போல. ஹரஹர சங்கரா ஐயா நாராயணா மூர்த்தி, திருமூர்த்தி. அப்ப பிரம்மா விஷ்ணு சிவன். அப்ப இந்த சிவன் என்றால் யாரு? அந்த பிரம்மா என்றால் யாரு? அப்போ இந்த அண்ட சராசரத்தில் படைப்பு கடவுள் யாரு? பிரம்மா. பிரம்மா யாரை படைத்தாரு? பிரம்மா யாரை படைத்தாரு? பஞ்சாட்சர மந்திரம் அஞ்சு முகமா படைச்சாரு. நமச்சிவாய அஞ்சு முகம். பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற பிரம்மா அஞ்சு முகத்தோட படைச்சாரு. பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய. நா நாராயணன், மா மகாலட்சுமி, சி விநாயகி, வா சரஸ்வதி, யா முருகன். ஆறாவது முகம் பிரம்மா. ஆறு முகம். இதுதான் பஞ்சாட்சர மந்திரம் ஓம் பிரணவ பொருள். இப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் பேசி வந்தேன். அதுல சில பேர் இந்த கல்கி அவதாரத்தை தேடுறோம், கல்கி அவதாரத்தை தேடுறோம், கல்கி அவதாரத்தை குறித்து ஒரு குரூப்புகள் சங்கமா நாங்க ஏங்குறோம் இப்படிலாம் சொல்லி என்ன கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். புத்தகம் படிக்கிறது அல்ல பெருசு, பொருளை அறிஞ்சு செயல்படுத்தணும். உனக்கு திருமூலர் என்ன திருமந்திரம் என்னன்னே தெரியாது. மாவு எடுத்துட்டு தா வச்சா தந்திரம், தாவெடுத்துட்டு மா வச்சா மந்திரம், முக்தி மூ எடுத்துட்டு சா வச்சா சக்தி, சாவெடுத்துட்டு மூ வச்சா முக்தி, சங்கரா சாவெடுத்துட்டு ரா வச்சா ரங்கா, இப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. உங்ககிட்ட யார்ட்டையும் நான் நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ என்னோட மலைக்கு வந்துட்டேன். என்னோட மலை வெள்ளி மலை, வெள்ளி மலை, பொதிகை மலை.
அந்த மலைக்கு வந்துட்டேன். மொதல் மலை சதுரகிரி மலை, ரெண்டாவது மலை பொதிகை மலை, மூணாவது மலை வெள்ளியங்கிரி மலை, நாலாவது மலை கொல்லி மலை, அஞ்சாவது மலை திருப்பதி, ஆறாவது மலை திருவண்ணாமலை, ஏழாவது மலை பழனி மலை, இளவரசி மலை. இப்போ நான் ரெண்டாவது மலைக்கு வந்துட்டேன், பொதிகை மலை. பொதிகை மலைக்கு வந்தாச்சு. இனி நடக்கிறத பார்ப்போம். ஓம் ஹரி ஓம். அம்மையப்பன் துணை.